இன்னைக்கு என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா துலா ராசி ஜென்ஸ் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்கும், நீங்க எப்படி ஒரு பொண்ணை பிடிக்கும் உங்களுக்கு, எப்படி அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ணுவீங்க, எப்படி அட்ராக்ட் ஆவீங்க, இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவா துலா ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு ஏழாம் பாவம். ஆஹ் வாழ்க்கையில அது கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? வாழ்க்கையில லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பெரிய உயர்ந்த உயரிய குறிக்கோளோட வாழக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபமும் அப்படிதான். பட் இருந்தாலும் ரிஷபம் நிறைய வந்து பெரியவங்க சொன்னவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கும், லைஃப்ல லவ் பண்ணும், கல்யாணம் பண்ணி கூட அப்புறம் லவ் பண்ணும். ஆனா இவங்க அப்படி கிடையாது. தெரியாத பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? தெரியாத பொண்ணு எப்படி வந்து வாழ்க்கை துணைவியை ஏற்றுக்க முடியும்? தெரியாத பொண்ணு பொண்ணு கூட எப்படி வாழ முடியும்? அவ யாரு? அவ கருப்பா செவப்பா? அட நீ போட்டோ காமிச்சிட்ட, அதுக்கு மேல நான் பார்த்துட்டேன், அவ குணம் என்ன? அவ குணம் நல்ல குணமா நல்ல குணம் இல்லையா? எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியா? என்னை எய்த்து பேசுறவளா? எனக்கு பணிஞ்சு போறவளா? என்னை காலில் போட்டு மிதிக்கிறவளா? இல்லை என் தலைமையில டிராவல் பண்றவளா? இதெல்லாம் எப்படி தெரியும்? அப்படிலாம் நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அட்டமெண்ட்டாக பேசக்கூடியவங்க துலாம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பேச ஆரம்பிச்சு அவங்ககிட்ட ஏன்பா வாயை கொடுத்தோம் அப்படின்னு நம்மளே நொந்துப்போம். காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி. பேசனா வெட்டு ஒன்று துண்டு பத்து அப்படி பேசுவாங்க. இப்போ ஃபேமிலியில் அப்பா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, தம்பி இங்கே பாரு தம்பி, பொண்ணு அழகாக இருக்குது, பொண்ணு வந்து பாருங்க வசதியான வீட்டு பொண்ணாக இருக்குது, பொண்ணுக்கு நிறைய நல்ல குணம் இருக்குது, சொந்தம் பந்தம் எல்லாம் நல்லா இருக்குது, நம்ம ஆளுங்களா இருக்காங்க, நம்ம ஊராக இருக்காங்க, ஒரே பொண்ணு அப்படி நிறைய விஷயம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, கம்முன்னு இருப்பாங்க. இதே விஷயம் அவங்க அப்பா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோயேன், அப்படியா பொண்ணு அழகாக இருக்கா, பொண்ணுக்கு சொந்தம் பந்தம் எல்லாம் இருக்கா, பொண்ணு எல்லா விதத்துலையும் எனக்கு ஏற்றதா இருக்குமா, குடும்பத்துக்கு ஒத்து வரக்கூடிய பொண்ணா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அப்படியா எல்லா விதத்துலையும் குடும்பத்துக்கு ஒத்து வரக்கூடிய பொண்ணா இருக்குமா, ரொம்ப சந்தோஷம், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாது, நீ பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்சிருக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு பிடிச்சிருந்தா நான் கல்யாணம் முடியாது, என் வாழ்க்கையை நான் தான் வாழ்வேன், என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு நீ யாரு, என் வாழ்க்கையை வாழறதுக்கு நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்படி வெட்டு ஒன்று துண்டு பத்து பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் துலாம். இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் லவ் பண்ணுவாங்களா? அதை முதலே சொன்னாங்களேங்க, வாழ்க்கையில லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு உயரிய குறிக்கோள் இருக்க ராசி எது? துலாம். அப்ப இவங்க லவ் பண்ணும்போது எப்படி லவ் பண்ணுவாங்க? ஒரு பொண்ணை பாக்குறாங்க. இப்ப இந்த துலா ராசி ஜென் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யற ஒரு சாஃப்ட்வேர்ல இருக்காரு, ஆஹ் இப்போ வந்து ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர் எப்படி லவ் பண்ணுவாரு? ரொம்ப சிம்பிள். அவர் வாழ்க்கையில தென்றலாட்டம் ஒரு பிள்ளை வரணும். இது எப்படி பாசிபிள்? ஒன்றும் இல்லை, ஒரு வேலை செய்கிறாரு, ஆல்ரெடி அங்கே வேலை செய்கிற பொண்ணுங்களை பிடிக்குமா? இல்லை லைஃப்பில் புது என்ட்ரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரும், அது அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ அந்த கன்சர்னில் வந்து பாருங்கள், அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூ நடக்கும்போது நிறைய பொண்ணுங்க வந்திருக்கு. ஒரு பொண்ணு லேட்டாக வருது. லேட்டாக வந்துட்டு வந்து உட்காந்து ஐயோ லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பொண்ணு பார்த்தா சும்மா தென்றலாட்டம் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. துலாமுக்கு இன்பில்ட்டாகவே அழகை பார்த்து தான் ஃபஸ்ட் அட்ராக்ட் ஆவாங்க. அறிவு, புத்திசாலித்தனம், வசதி அதெல்லாம் ரெண்டாவது, பார்த்த உடனே அழகாக இருக்கும்.